அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சாரி, நேற்று பதிவு போட முடியல. கோயிலுக்கு போகணுன்னால கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆல் வீடியோ, அதாவது சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் வீடியோஸ்ன்னு காமிக்கும். அந்த ஆல் வீடியோ செலக்ட் பண்ணிங்கன்னா போடுற எல்லா வீடியோஸுக்கும் உங்களுக்கு வந்து சேரும். தவற விடாமல் பாருங்கள். ஷார்ட்ஸ் நிறைய வந்துட்டுருக்கு. புதுசாக புது புது விதமாக ஜோதிடம் சம்மந்தமான விஷயங்களை யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆன்மா, கர்மா, அதுக்கப்புறம் ஏன் தாமத திருமணம், அந்த மாதிரி சில விஷயங்களை பொதுப்பதிவில் போட போகிறோம். திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே பலன் தர மாதிரி இருக்கும். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வர வர நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா ஷஷ்டி திதி இரவு எட்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்று முப்பத்தெட்டு வரைக்கும் சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு விசாக நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன மீன ராசிக்கு இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தொன்னுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் மாலை மூணு பதினைந்துலேருந்து நாலு நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மூணு வரைக்கும் இருக்குது. சஷ்டி தீதியில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு சேர்றது, பசுமாடு வாங்கிறது, மருந்து சாப்பிட்றது, வீடு வண்டி வாகனம் எல்லாமே வாங்கிறது எல்லாமே நல்லாவே இருக்கும். விற்கிறதும் நல்லாயிருக்கும். நல்ல பலன் தரக்கூடிய விஷயமா தான் இருக்குது. சுபகாரியங்கள் செய்யறதுக்கும் ஏற்ற ஒரு ந திதியாக தான் இருக்குது. சுவாதி நட்சத்திரம் பொறுத்தளவுக்கு சாந்தி முகூர்த்தம் செய்யலாம். புதுமனை புகுதல், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, பூணூல் கல்யாணம், திருமணம், புது வீடு புக, இடத்துக்கான வழிபாடு செய்கிறது, மருந்து சாப்பிட்றது, இப்படி எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அனுகூலம், ரிஷப ராசிக்கு லாபம், மிதுன ராசிக்கு துணிவு, கடக ராசிக்கு பாராட்டு, சிம்ம ராசிக்கு ஆதாயம், கன்னி ராசிக்கு நிதானம், துலாம் ராசிக்கு ஆக்கம், விருச்சிக ராசிக்கு ஜெயம், தனுசு ராசிக்கு உதவி, மகர ராசிக்கு வெகுமதி, கும்ப ராசிக்கு நிறைவு, மீன ராசிக்கு மேன்மை. இது கிரகநிலைகளை பொறுத்து ஒற்றை வார்த்தை ராசி பலன். எல்லா ராசி பலனும் விரிவாக சொல்லப்படும். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மனசுக்கு இனிய நாளாக தான் இருக்குது. விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட அதிக சந்தோஷம் இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. நிறைய பயனுள்ள விஷயங்களை இன்றைக்கி செய்கிற மாதிரி இருக்கும். நாள் முழுக்க உங்களோட இனிமையான வார்த்தைகளால் அடுத்தவங்களை கவர்றதுக்கும் அடுத்தவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. செய்கிற விஷய காரியங்கள் எல்லாமே புத்திசாலித்தனமாகவும் தெளிவான சிந்தனைகளோடும் செய்கிறனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமான பலனை கொடுக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவும் குடும்பத்தாரோட ஒன்றா இருக்கிறதும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். நீங்கள் செய்கிற ச செயலுக்கோ வேலைக்கோ நல்ல மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய யுக்தி யுக்திகளை கையாண்டு நாள் முழுக்க உங்களோட நாளை சிறப்பாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்ல புரிதல் இருக்குது. ஒன்றா வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விசேஷங்களில் கலந்துக்கிறதுனால ரெண்டு பேருக்குள்ளேயே மகிழ்ச்சியும் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாகும். இனிமையான தருணங்களை அனுபவிப்பீங்க. பல முடிவுகளை எடுப்பீங்க. மனசு விட்டு பல விஷயங்களை பேசுறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சுதந்திரமாகவே இருக்கும். கையில் இருக்கிற பணம் நல்லாவே உங்களுக்கு பலன் தர மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். அதிக அளவில் முதலீடு செய்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்தவித ஆரோக்கிய குறைபாடும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட எண் திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. நாளை சாதகமாகவும் உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகலாம். எந்த ஒரு விஷயத்துக்கும் யோசிக்காமல் கலக்கப்படாமல் தைரியமாகவே நாளை உங்களுக்கு ஜாலியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு நாளை முழுக்க ம சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறையவே இருக்குது. எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக செய்ய வேண்டியது அவசியம். குறிப்பாக சொல்லணும்னா எந்த ஒரு முக்கியமான முடிவு, குடும்பத்துக்கான முடிவு, பசங்களுக்கான முடிவு எடுக்கிறதா இருந்தால் கவனமாக எடுங்க. உங்களோட அணுகுமுறையில் அமைதியும் பொறுமையும் தேவைப்படும். எல்லாமே இன்னைக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஒரு சில தடங்கள் தாமதங்கள் இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் உற்சாகமும் அதையெல்லாம் கடந்து வர வைக்கும். சுபகாரிய முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். அது நல்ல ஒரு முன்னேற்றம் பலத்தன பலன் தரும். கூட பிறந்தவங்களோடையும் நண்பர்களோடையும் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு நிறைவாக இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சின்ன சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட புத்திசாலித்தனமும் திறமையும் பயன்படுத்தி செய்கிற வேலைகளில் நல்ல ஒரு வெற்றி காண முடியும். எந்த சூழ்நிலையும் பதட்டம் அடையாமல் கூலாக ஹேண்டில் பண்ணுங்கள். உங்ககிட்ட ஆற்றல் நிறைஞ்சிருக்கு, உற்சாகம் நிறைஞ்சிருக்கிறனால செய்கிற வேலைகளில் சிறப்பான பலன் உண்டு, வளர்ச்சியும் உண்டான நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்குவீங்க. ரெண்டு பேரும் பல விஷயங்களை மூ பிரச்சனைகளை பேசி தீர்க்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைஞ்சிருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை வரவு இருக்குது, சுமாரான இருந்தாலும் செலவு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். யோசித்து செயல்பட்டீங்கன்னா செலவில் கண்காணிக்க முடியும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சேமிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிந்த அளவு ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதுங்க. எல்லாமே தைரியமும் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலமாக இருக்குது. நாள் முழுக்க ரிஷபராசிக்கு சுறுசுறுப்பாகவும் நல்ல ஒரு பலன் தர விதத்தில் தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு நாள் கொஞ்சம் வெற்றிகரமாக கொண்டு போகணும்னா, பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகணும்னா அமைதியும் பொறுமையும் தேவை. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. எதுக்கும் வந்து அவசரப்பட்டு பதட்டப்படாதீங்க. சகஜமாக கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எதிர்பார்த்த விஷயங்களில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்குது. இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பசங்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணம் சம்பந்தம் மான பிரச்சனைகள் குடும்பத்தில் எழ வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் குடும்பத்தில் தவிர்த்துருங்க. அமைதியான போக்கும் அனுசரணையான போக்கும் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் சில பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக நீங்கள் செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் நம்பி பொறுப்பு கொடுத்துட்டு அது பிரச்சனையில் முடியும் போது உங்கள் மேலே பழி வரா மாதிரி இருக்கும். சாதுரியமாக இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். திட்டமிட்டு வேலைகளை செய்ய வேண்டியது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அமைதியாக பேசணும். அது மூலிமா அவங்களோட மதிப்பை பெ பெற முடியும். அவங்கள மதித்து அவங்களோட கருத்துக்களை மதிப்பை கொடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அப்போது நல்லுறவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கும். நல்ல ஒரு நாளை அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத செலவுகள், பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக இருக்குது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் சேமிக்க வேண்டியது இன்றைக்கி கட்டாயமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த சூழ்நிலையிலும் பதட்டம் அடையாதீங்க. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பதட்டமாக இருக்கிறதுனால ஓவர் ப்ரெஷர், டென்ஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. அது ஆரோக்கியத்தை கெடுக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ரெண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறமாக இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு உற்சாகம் இருந்து குறைஞ்சி இருந்தாலும் நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு ப பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. அமைதியும் பொறுமையும் தேவை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு நல்லாவே பலன் தர விதமாக தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பேசுகிற விதமும் உங்களோட தகவல் பரிமாற்ற திறமையும் நல்லாவே பலன் தர விதமாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் கையாள வேண்டியது அவசியம். வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். நீங்கள் செய்கிற செயல்களில் தாமதங்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு இன்னைக்கு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. உற்சாகம் குறையிறதுக்கு சில காரியங்களும் இருக்குது. காரணங்கள் தடைகள் இருக்கத்தான் செய்யும். செய்கிற வேலைகளில் காரியங்களில் ரொம்பவே கவனமாக செய்யுங்க. வே அதிகப்படியான காரியங்கள் இருக்கிறதுனால தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலையை விட கூடுதலாக வேலைகள் செய்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை தவறு இல்லாமல் நேரத்துக்கு முடிக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட முடிஞ்சால் நகைச்சுவை உணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். முடிஞ்சால் துணை கூட வெளியில் போங்க. அவங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சம்பாத்தியம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிற பழக்கம் இருக்கும். இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு பண பற்றாக்குறை இருக்குது. இது வந்து தேவைப்படும் போது த அப்படின்ட்டு கட்டாயமாக சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷ நிலை, கிளைமேட்டிக் கண்டிஷன்னால தொண்டை வலி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு குளிர்ச்சியான பானங்களையோ உணவுகளையோ சாப்பிட்றத தவிர்த்திங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. நாளை முழுக்க கொஞ்சம் பதட்டம் இருக்குது. பண விஷயத்தில் கவனம். சில விஷயங்களில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு அனுகூலமான நாள். வளர்ச்சிகள் நிறையவே இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்களில் எல்லாமே முன்னேற்றம் நிறையவே இருக்குது. உங்களோட செல்ஃப் மோட்டிவேஷன்னால நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றி பெறத்துக்கு எல்லாமே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்து நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவும் மகிழ்ச்சியும் நல்லாவே இருக்கும். வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. பண வரவு தாராளமாக இருக்குது. மகிழ்ச்சியாக குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிட்டு நல்ல ஒரு இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி பதவி உயர்வுக்கு க கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அதுக்குண்டான முயற்சிகள் இன்றைக்கி நிறையவே உங்களுக்கு சாதகமான பலனை தரும். உங்களோட கடின உழைப்பும் உங்களோட திறமையும் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய நாள்.
நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சின்னதாக ஈஸியாகவே உங்களோட வேலைகளை நேரத்தில் த தரமாக செஞ்சு முடிப்பீங்க. அதுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. சாதகமான விஷயங்கள் நிறையவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்ல ஒரு அன்பாக பாசமாக இருப்பீங்க. அன்பில் மயங்குற நாளாக இருக்கும். அவருக்கு கிடைச்ச முக்கியத்துவத்துக்கு உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ரிப்ளை அதாவது திரும்ப கிடைக்கும். ரெண்டு பேர் மூலிமா உறவு வலு புரிதலும் நல்ல ஒரு இது உறவு வலுப்படுதலும் ஏற்படுற மாதிரி இருக்குது. நாளை தவறாமல் பயன்படுத்திக்கிங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாக தான் இருக்குது. வங்கி இருப்பு சே அதிகரிக்கிறது கண்கூடாக பார்ப்பீங்க. அதிக அளவில் பணத்துக்கு சேமிக்க வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைவும் கிடையாது. மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு. நாள் முழுக்க சிம்ம ராசிக்கு உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவுமே போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்க காத்திருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயம் சூழ்நிலைகளை யோசித்து செய்யுங்க. எந்த காரியம் சேர்ந்தாலும் இருந்தாலும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யாதீங்க. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. வார்த்தைகளில் இன்னைக்கு ரொம்பவே கவனம். உறவினர்கள் வருகையால் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும். நாளை வந்து அமைதியாக பொறுமையாக கொண்டு போகிறதுக்கு நீங்கள் தனியாக இருக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு யாரும் உங்களோட வேலைகளை கவனிக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் என்ன தான் தரமான வேலை கொடு ப பணி செஞ்சாலும் அதை வந்து அவங்க வந்து பெருசாக மதிக்க போகிறதில்ல. உங்கள் வேலைகளை நீங்கள் கவனமாக செய்யுங்க, தரமாக செய்யுங்க. யாரை பற்றியும் யோசிக்காமல் உங்களோட வேலைக்கு பாராட்டெல்லாம் எதிர்பார்க்காம உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்ய வேண்டியது, திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட பழகும் போதும் பேசும்போதும் பொறுமை தேவை. நட்பாக அவரோட விஷயங்களை புரிய வைக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உறவில் மகிழ்ச்சி குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் கவனமாக பா வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் ஒன்றா தான் இருக்கும். நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய முடிஞ்ச அளவுக்கு செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். வீண் விரயமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பசங்களால் சில தவிர்க்க முடியாத செலவுகளை செய்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்கள், காரமான பதார்த்தங்களை சாப்பிடும் போது ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு. உங்களோட அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறமாக இருக்குது. கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு நாளை வந்து அமைதியாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது.
இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி. உங்களுக்கு தெளிவு இருக்கும். ஆனா மனசுக்குள்ள தேவையில்லாத இனம் புரியாத அ கலக்கமும், தேவையில்லாத எண்ணங்களும் நெறைய இருக்கிற மாதிரி இருக்கு. மனச ஒருநிலைப்படுத்துறதுக்கு ஆன்மீக ஈடுபாடு நல்லதா இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அ அதே மாதிரி இன்னைக்கு எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காம இருக்கிறது நல்லது. தள்ளி போடுறது நல்லது. பேச்ச வந்து கவனமா பார்த்து பேசணும். உங்களோட தகவல் பரிமாற்ற அ திறமைய வளர்த்துக்க வேண்டிய அவசியமா இருக்கு. நீங்க செய்ற விஷயங்கள் நல்லா இருந்தாலும், நீங்க சொல்ற விதம் அது தவறா புரிதல் ஆகுது. பிரச்சனைகள் உண்டாகுது. சுபகாரிய முயற்சிகள்ல தாமதம் இருந்தாலும் முன்னேற்றம் இருக்கும். உறவினர்கள் கூட ச த சின்ன சின்ன சலசலப்பு இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் கடந்து வரலாம். யாரோட ஆதரவும் இன்னைக்கு எதிர்பார்க்காதீங்க. இன்னைக்கு உங்களோட நாள நீங்க திட்டமிட்டு கொண்டு போ வேண்டியது அவசியம். வேலை தொழில பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகள கொடுக்கப்பட்ட வேலைகள தரமானதா நேரத்துக்கு முடிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அது உங்க கையில தான் இருக்கு. நாள வந்து சிறப்பா திட்டமிட்டு கொண்டு போங்க. எந்த ஒரு கவன சிதறல் இல்லாம உங்களோட வேலைகள்ல தவறுகள் இல்லாம செய்றது நல்லது. பிரச்சனைகள் இல்லாம பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, சிறப்பா அமைய ரெண்டு பேரும் சுமூகமா பேசி, அ ஒருவருக்கொருவர் சமமா ட்ரீட் பண்ண வேண்டியது அவசியமா இருக்கும். உங்களோட பொறுப்புகள சமமா பொறுப்பேற்று நாள கொண்டு போறது நல்லது. ரெண்டு பேரும் கொஞ்சம் நட்போட இருந்தீங்கன்னா, அ நாள் சிறப்பா போகும். பிரச்சனை இல்லாம போக வாய்ப்புகள் உண்டு. பண விஷயத்த பொறுத்தளவுக்கு கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாள். அ எவ்வளவு கவனமா இருக்கிறீங்களோ, அவ்வளவு பணத்த பாதுகாப்பா வச்சுக்கலாம். இல்லன்னா பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்கு. அஜாக்கிரதை காரணமா பண இழப்பு, ஆ விரயங்களாக வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத செவல செலவுகள தவிர்க்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. தேவைப்பட்டா உடற்பயிற்சி செய்யுங்க. முதுகு வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரா இருக்கு. நாள வந்து அமைதியா, பொறுமையா, நிதானமா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம கொண்டு போறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி. உங்களுக்கு இன்னைக்கு நாள்ல கொஞ்சம் கவனமா இருக்க அ ரொம்பவே கவனமா இருக்கணும். மனசுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம் இருக்க தான் செய்து, பய உணர்வு இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காம இருக்கிறது நல்லது. உங்கள எப்பவுமே உற்சாகமா வச்சுக்கங்க. பணவரவு இருக்கும். ஆனாலும் விரயங்கள் இருக்கிற மாதிரி இருக்கு. கவனமா பார்த்துக்கிறது நல்லது. நாள அ உங்கள நீங்களே செல்ஃபா மோட்டிவேட் பண்ணுங்க. எந்த ஒரு காரியம் செய்றதா இருந்தாலும் நிதானமா யோசிச்சு செஞ்சீங்கன்னா பாதிப்புகள் இருக்காது. பிரச்சனை வராம பார்த்துக்குங்க. வார்த்தைகள ரொம்பவே கவனம். உங்களோட பதட்டத்த குறைச்சிங்கன்னா, நாள் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கும். சுபகாரிய முயற்சிகள்ல சின்ன தடைகள் இருக்கு. உறவினர்கள் வருகையால செலவுகள் அதிகமா இருக்கும். ஆ கூட பிறந்தவங்களோட ஆதரவு இல்லாதது மனசுக்கு கவலை ஏற்படுத்தும். வேலை தொழில பொறுத்தளவுக்கு வேலைகள்ல தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமா வேலைகள செய்ய வேண்டியதும், அர்ப்பணிப்போட செய்ய வேண்டியதும் அவசியமா இருக்கும். நல்ல பேர் எடுக்கலனாலும் பரவால்ல, வேலைகள்ல பிரச்சனை ஏற்படாம பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உங்களோட கருத்துக்களை பொறுமையாக பரம் பராமரிக்க பரிமாறிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரத்தோடையும் கோபத்தோடையும் பதட்டத்தோடையும் பேசாதீங்க. வார்த்தைகளால் தவறுகள் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அன்பாக அமைதியாக ஏற்றுக்கிட்டு நான் அமைதியாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரும், ஆனால் செலவுகள் எங்கே போகுதுன்னு தெரியாது. பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியம். வீண் விரயங்கள் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை க கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். ஆரோக்கியம் இல்லாத உணவை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. எண்ணெய் மற்றும் கார உணவுகளை தவிர்த்துறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தோல் பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா தங்க நிறமாக இருக்குது. விருச்சிக ராசிக்கு வருத்தங்கள் இருந்தாலும் நாளை நிதானமாக பதட்டம் இல்லாமல் கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுகள் பாதிப்பு இல்லாமல் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பொறுமை தேவைப்படும் நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அனுகூலமான நாளாக தான் இருக்குது. வளர்ச்சிகள் அதிகமாக இருக்குது. தெளிவும் அதாவது நல்ல ஒரு மனசுக்குள்ளேயும் புத்தியும் தெளிவாக இருக்குது. எடுக்கிற முடிவுகள் எல்லாமே நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கலாம். உங்ககிட்ட நல்ல ஒரு தைரியமும் உறுதியும் நல்ல ஒரு இருக்கும். அது உங்களோட வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் உதவியாக இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு பின்விளைவுகளையும் அனுகூலமான பலன்களையும் கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வரவுகள் அதிகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது. எதிர்பாராத தனவரவு நல்ல ஒரு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு, அவங்களோட ஆதரவு இருக்குது. மேலதிகாரிகள் உங்களோட பணிகளை பாராட்டுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. பொறுப்புகளை ஏற்றுக்காம இருக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சொல்லிலும் செயலிலும் ரெண்டு பேரும் தொணக்கூட அன்பாக இருப்பீங்க. அதனால் அவங்க மகிழ்ச்சி அடையிறது இல்லாமல் உங்களையும் மகிழ்ச்சியாக வ வச்சுக்குவாங்க. உறவு வலுப்படும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாள். குடும்பத்தோட விசேஷங்களில் கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எ பசங்களோட எதிர்காலத்துக்கான முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பணம் அதிகமாக இருக்குது. எதிர்பாராத தனவரவு இருக்கும். நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்குது. சேமிப்பும் நல்லாவே இருக்குது. பயனுள்ள செலவுகள் செய்கிறனால எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எல்லாமே இன்றைக்கி உங்கள் விருப்பப்படி நடக்கிறனால மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். உற்சாகம் நிறைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சையாக இருக்குது. நாளை வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சாதகமான நாளாக தான் இருக்குது. இது உங்களுடைய நாளுன்னு நினச்சிக்கிட்டு மகிழ்ச்சியாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய நாள். வெற்றிகரமான நாள். செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் வேகமாகவும் விவேகமாகவும் நடக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் ஈஸியாக கைகூடி வரும். விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். மகிழ்ச்சி அதிகமாகும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. வேலையிலையும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு உகந்த நாளாக இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பத்தோட ஆதரவு பல விஷயங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். திருப்தி தர நாளாக இருக்குது. செய்கிற காரியங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி நிச்சயம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை தைரியமாக செய்வீங்க, சிறப்பாக செய்வீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்களோட திறமைகளை காட்டுறதுல முனைப்பாக இருப்பீங்க. நல்ல ஒரு செயல்திறன் நல்லாவே இருக்கும். உங்களோட நாள் முழுக்க பணியில் மூழ்கி இருந்தாலும் செய்கிற வேலைகளுக்கு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். அது உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்ல ஒரு கட் கட்டுப்பாடோடும் பக்குவமாகவும் இனிமையாகவும் நடந்துக்குவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் நல்ல ஒரு பிணைப்பு செழிப்பாக இருக்கும். நாளை வந்து மறக்க முடியாத நாளாக ஆக்கிறதுக்கு ரெண்டு பேரும் வெளியிடங்களுக்கு ஒன்றா போவீங்க. விசேஷங்களில் கலந்துருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். குடும்பத்தோடையும் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இனிமையான தருணங்கள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிம் நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத அளவுக்கு அதிக அளவில் வரவுகள் இருக்குது. சொத்துக்கள் வாங்குறதுக்கும் பூர்வீக சொத்துக்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் இருக்குது. சேமிப்பும் உயரக்கூடிய நாள் இருக்குது. முதலீடும் செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, திடமாக இருப்பீங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறமாக இருக்குது. மகர ராசிக்கு இன்னைக்கு உற்சாகமும் செழிப்பும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நாள் முழுக்க கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். பிரார்த்தனை செய்யுங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக வச்சுக்கணுங்க. முடிஞ்சால் மௌன விரதம் இருங்க. யார் கூடயும் அவ்வளோ சீக்கிரம் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. குடும்பத்தில் தேவையில்லாத சலசலப்புகள் இருந்தாலும் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாம் சாம் அதாவது சாதகமாக இல்லை. அதை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனமும் பொறுமையும் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு தியானம் செய்யுங்க. நாளை வந்து எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் போகிற போக்கில் கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் அதிகமாக இருக்காது. வருத்தப்படாமல் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் வேலை செய்கிற விஷயங்களில் கவனமாக இருங்க. வேலைகளில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நம்பிக்கையோடு ஏற்றுக்கிட்டு தைரியமாக உறுதியோடு உங்களோட வேலைகளை செய்யுங்க.
எந்த ஒரு விஷயத்துக்கும் தயக்கம் காமிக்காதீங்க. அடுத்தவங்களோட நல்லுறவை மேற்கொண்டு அவங்களோட ஆதரவை பெற்று உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்ய முயற்சி செய்கிறதும் திட்டமிட்டு செய்கிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேச்சில் ரொம்பவே கவனம். அதாவது பேச்சு பேசும்போது வார்த்தைகளை தெளிவில்லாமல் வார்த்தைகள் தவறான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேர் உறவுலையும் ஆர்வம் குறையாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இனிமையாக இருக்கணும்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுங்க. அவங்களுக்கு புரிகிற மாதிரி சில விஷயங்களை பேசுங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு யாருக்காவது ஏழைகளுக்கு பண உதவி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அது நல்ல பலன் தர மாதிரி இருக்கும். முன்னோர்களுக்கு சாந்தி செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அதுக்கான செலவுகளை செய்கிற மாதிரி இருக்கும். சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாள் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிக தண்ணீர் குடிங்க, எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்துருங்க. ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுக்க வேண்டியது அவசியம். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ரெண்டு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. நாளை வந்து அமைதியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு கவலையும் கலக்கமும் அதிகமாக இருக்கிற நாள். காலையிலேருந்து ஏதோ ஒரு மன வருத்தம், அழுத்தம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் அதிகமாக அதிகரிக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற ஏ நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்த்துட்டு நாளை பாசிட்டிவாக கொண்டு போக வேண்டியது அவசியம். நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக ஆக குழப்பங்கள் அதிகமாகும். அதனால் உங்களோட இலக்குகளை அடையிறது ரொம்பவே கஷ்டம். உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையிற மாதிரி இருக்குது. நீ உங்களோட குழப்பம் தொணக்கூட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுத்தும். உறவுகள், அதாவது உறவினர்கள் வருகை பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பதட்டம் இல்லாமல் நாளை பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்காது. இருந்தாலும் நீங்கள் உங்களோட வேலைகளை அர்ப்பணிப்போட செய்ய வேண்டியது அவசியம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாமல், பதட்டப்படாமல் நேரத்துக்கு மு முறையாக செஞ்சு முடிக்க திட்டமிட்டு செய்கிறது நல்லது. உங்களுக்கு நல்ல நேரம் காத்திருக்குன்ற தைரியத்தில் மனசில் வச்சுக்கிட்டு உங்களால் உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு கொண்டு போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே இப்போ பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனம். ப பக்குவமாகவும் நட்போடவும் நடந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் எழ எழற மாதிரி இருந்தால் அமைதியாகவும் விட்டு கொடுத்து போகிறதும் ஒதுங்கி போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு உதவியாக பிரச்சனை வாய்ப்புகள் இல்லை. இறை வழிபாடு செய்கிறது நல்லது. திட்டமிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்குங்க. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி இல்லைன்னா இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பருவநிலை மாற்றங்கள் உங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்கும். குளிர்ச்சியான உணவுகள், பதார்த்தங்கள், குளிர்பானங்கள் சாப்பிட்றத தவிருங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் நாளை கொண்டு போங்க.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை முதல் முறை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரிப்ஷன் பட் பட்டன் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் வீடியோஸ் வரும். அந்த ஆல் வீடியோஸையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லா வகையான வீடியோவையும் பார்க்கலாம். அதே மாதிரி ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் லைக் பண்ணும் போது வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி சில முக்கியமான வீடியோக்கள் வரதுக்கு நல்ல உதவியாக இருக்கும். நிறைய விஷயங்களில் இந்த மாதிரி பயன்படுத்திக்குங்க. புதுசு புதுசான சில விஷயங்கள் பகிரலாம்னு நாங்கள் யோசிக்கிறோம். எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படும்? குறிப்பாக சொல்லணும்னா ராசி சம்மந்தமாகவோ இந்த ஜாதகம் சம்மந்தமாக ஜாலியாக சிரிக்கிற மாதிரி போடலாம். அதுக்கு அடுத்து திருமணம் யாருக்கு எப்போ நடக்கும்னு போடலாம். இந்த மாதிரி பல யோசனைகள் இருக்குது. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவை. முடிஞ்ச அளவுக்கு சேனலை வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வரதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.